பிரிய சகோதரி சரி பிரிய சகோதரி என்று தெலுங்கில் இசைவாடி வந்த அந்த மாமனிதர் இசை மேதை தியாகராஜன் அவர் பிக்ஷா பாத்திரத்திலிருந்து எடுத்த சில்லறைகள் நவீன காலத்திற்கு உதவாது என்று தெரிந்தவர்கள் நீங்கள் நீங்கள் வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாய் கற்பூர புத்திதான் அது காற்றோடு போய் பல ஆண்டுகள் அதன் பிறகு உங்கள் பிச்சை பாத்திரம் உருமாற்றப்பட்டது பிச்சை குவளை பெரும் உண்டியலானது அந்த உண்டியலை உடைத்த நிதி திரட்ட உதவுவோர் இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்லுகிறீர்கள் தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா ஓரளவு உண்மைதான் ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய் தமக்கென உங்கள் நிதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே தமிழ் பிச்சை எடுக்க உதவாது திருடவும் உதவாது தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான் அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான் தங்கச்சி ஓட்டையும் நாட்டையும் இந்த கமலஹாசன் விற்கவே மாட்டான் உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உணர என் திட்டத்தை சாபமாய் போடுகிறேன் கருணையுடன் நீங்களே ஏற்பீர் உங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் பகுத்தறிந்த தமிழ் சித்தன் கூற்று இது உம் வினை உம்மை சுடுக என்றும் எங்கள் நாடு நீடூழி வாழும் உம் வினை உம்மை சுடுக ஊட்டப்பம் வீட்டை சுடுக வந்தீர் வென்றீர் செல்வீர் இது உலக நியதி அரசியல் நியதியும் கூட வீழ்க வளமுடன் தமிழ் என்றும் வாழும் நலமுடன் வணக்கம் அவை வந்தடைந்த தலைவர் கூட்டத்திற்கு சென்றும் வருவேன் நாளை எமதே உங்கள் கமல்ஹாசன் ஜெயஹிந்த்